பிரண்டை துவையல் அரைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நல்லா அந்த பிஞ்சு பிரண்டை எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து நல்லா நாரெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டு, நார் இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நாரெல்லாம் நல்லா உரித்து எடுத்து நல்லா பிஞ்சாக எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், நாக்கரிக்காது. இந்த இலையெல்லாம் பிச்சுட்டு இலையும் போடலாம், போடுங்க. நல்லா பிஞ்சு இலையா இருந்தால் போடுங்க, முத்தின இலையை கீழே போட்டுருங்க. நல்லா நார் நீங்கள் இழுத்தங்கன்னா வந்துடும். அந்த நார் அந்த முக்கு முக்குக்கு இழுத்தாலே வந்துடும். அதை எடுத்துட்டு நல்லா பொடிசாக வெட்டி போடுங்க. வதக்கி அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரில் போட்டு அம்மியில் அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா ஒன்று உரித்து இப்படி பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு உப்பு, புளி, வத்தல், பூண்டு, கடுகு, வெந்தயம், கொஞ்சம் உளுந்தும் போட்டுக்கோங்க. உளுந்து அள்ளி போட்டு இந்த வத்தல் பூண்டும் போட்டு வதக்கி திரும்ப பிரண்டை அள்ளி போடணும். பிரண்டையை நல்லா வதக்கிட்டு பாதி நல்லா ஒரு பாதி வதங்கினோடனே புளி போடுங்க. முதல்ல புளி போட்டால் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நல்லா வதக்குங்க. எவ்வளோ எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குறோமோ அதுக்கு தக்கன அந்த நாக்கரிப்பு இருக்காது. ரெண்டு கிண்டு மூணு கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் புளி எடுத்து போட்டு உப்பும் போட்டு உப்பு கூட கொஞ்சம் சேர்த்தாங்கன்னா கூட கொஞ்சம் நாள் கூட ரெண்டு நாள் இருக்கும். நல்லா ஆற வச்சு இது மாதிரி அரைச்சி துவையல்னால் அப்படியே அரைச்சி வச்சுக்கோங்க. அதே நல்லாயிருக்கும். அம்மியில் அரைச்சா இதை விட நல்லாயிருக்கும். இந்த அரைச்சி இவ்வளோ வழுவழுன்னு அரைச்சி, ஆனாலும் கொஞ்சம் நார் தெரியும்.